சீமான் சாருக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
Okay, happy birthday sir. நீங்களும் வந்து ஏதாவது நல்லது பண்ணுங்க மக்களுக்கு.
Happy birthday Seeman sir.
Seeman அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சீமான்.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சீமான்.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சீமான் சார்.
சீமான் அது போன்ற அரசியல் தலைவர்களாக இருக்காங்களே, ஆட்சிக்கே வராம ஏன் அவங்களுக்குலாம் ஒரு வாய்ப்பு தரணும்னு நினைக்கல?
ஆக்சுவலாக நான் லாஸ்ட் ஓட்டு அவங்களுக்கு தான் போட்டிருந்தேன். ஆமாம், சீமானுக்கு தான் போட்டிருந்தேன். இது வரைக்குமே நான் சீமான் என்னோட ஃபஸ்ட் ஓட்டு லாஸ்ட் இயர் தான். ஃபஸ்ட்டு ஓட்டே அவங்களுக்கு தான் நான் போட்டேன். ஏன்னா எங்கள் அண்ணாவும் சொல்லுவாங்க, இந்த மாதிரிலாம் அவரு நல்லா பண்ணுறாரு, யங்ஸ்டர்ஸ்க்குலாம் நிறையா இது பண்ணலாம். மேக்ஸிமம் லாஸ்ட் இயர் நான் நினைக்கிறேன் யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் அவங்களுக்கு தான் ஓட் போட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கும் சான்ஸ் கொடுக்கலாம். ஓகே, அவர் இன்னும் இன்னும் நல்லா அவர் பேசணும், பண்ணணும். அவர் எல்லாருமே டாமினன்ட் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. அது டாமினன்ட் பண்ணதெல்லாம் ஏதாவது சேஞ்சஸ் நாங்கள் கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
சீமான் இதெல்லாம் மாற்றிக்கணும்னு நினைக்கிறேன்.
சீமானுக்கு அங்கே போட்டிருக்கோம். ஆனால் வந்துட்டு அவரும் கொஞ்சம் மாற்றி மாற்றி பேசுகிறாரு, அந்த மாதிரி விமர்சனம்லாம் கேள்விப்பட்டோம். இன்ன வரைக்கும் நான் சீமானுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறேன். ஆனால் அவரும் கொஞ்சம் இப்போ இந்த டைம்லாம் ரொம்ப மாற்றி மாற்றி பேசுகிறாரு, பின்னாடி ஒரு மாதிரி பேசுகிறாரு, அந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டோம். அதனால் புதுசாக யாராச்சும் வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஓகே, சீமானுக்கு எதனால் நீங்கள் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிங்க?
சீமானுக்கு வந்து அவர் வந்துட்டு ரொம்ப எது இருந்தாலும் வெளிப்படையாக பேசிடுவார், அந்த மாதிரி சப்போர்ட் அந்த மாதிரி சொல்ல வந்தோம். அப்புறம் வந்துட்டு அவர் வந்துட்டு ரொம்ப மக்களுக்கு வந்து எது இருந்தாலும் நேரடியாக போய் பார்த்துட்றாரு, ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க. பிரச்சனைனா உடனே போய் பார்த்துறதுனால சரி இவர் கொஞ்சம் இறங்கி வேலை செய்கிறாரு, அவர் கொஞ்சம் இதாக இருக்குமே அப்படின்னு சொல்லி அவருக்கு சீமானுக்கு இது பார்த்தோம்.
இன்னொரு மாற்றத்துக்காக விஜய் போகலாம்.
ஆமாம், இன்னொரு மாற்றத்துக்கு.
ஆனால் திராவிடம் என்று இருந்தபோது ஆரிய பெண்மகள் அம்மையார் ஜெயலலிதா எப்படி தலைமை ஏற்றார்? அப்ப திராவிடம் என்னானது? என்னானது? எங்கே இருக்கிறது திராவிடம்? எங்கே இருக்கிறது? அதிமுகவில் இருக்கிற ஒரு தலைவர் மக்கள், என்னை மன்னிக்கணும், என்னுடைய அன்பு பெரிய உறவினர்கள் ஒருவராவது அந்த அம்மாவுக்கு முன்னாடி நிமிர்ந்து நின்று பேசினேன் நான் என்று யாராவது சொல்ல முடியுமா? குனிந்து நின்று பேச முடியாது என்ற ஒற்றை காரணத்திற்காக மானத்தோடு வெளியேறியவன் என் மாமன் திருநாவுக்கரசு என்ற பெருமகன். மற்ற எல்லாரும் ஏன்னா எங்க மாமா காளிமுத்து இப்படி குனிஞ்சு பேசியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் பெருந்தலைவர், பேரறிஞர். மற்ற எல்லாரும் இங்க இருங்க. அந்த அம்மாவை விழுந்து கும்பிட்டா கூட சரி பரவாயில்ல, ஒரு தாய் விழுந்து கும்பிட்றாங்கன்னு ஒரு பெண்ணை வணங்குறாங்க. காரு டயரை விழுந்து கும்பிட்டது என்ன சுயமரியாதை? என்ன சுயமரியாதை? கார் அங்கே வரும்போது இப்படி நின்னது என்ன சுயமரியாதை? என்ன சுயமரியாதை?
நம்ம ஐயா மாண்புமிகு ஐயா எதிர்க்கட்சி தலைவர் கிட்ட கேட்போம். நீங்க அம்மையார் சசிகலாவில் காலில் விழுந்து அப்படி தவந்து போய் அந்த முதலமைச்சர் பதவி அறிவிக்கும் போது கும்பிட்டீங்களே, அதுதான் சுயமரியாதையா? நீங்க பேசுறதுக்கு இந்த செயலுக்கும் எவ்வளவு எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் தமிழரின் தன்மான தலைநிமிர்வா? இதுதான் தமிழரின் மானமிக்க வாழ்க்கையா? மானமிக்கதா? இதுதான் சுயமரியாதையா? இந்த சுயமரியாதையை காப்பாற்றத்தான் சுயமரியாதை இயக்கம் கண்டு திராவிட சுயமரியாதை இதுதானா? இதானா? இதானா சுயமரியாதை? தலையே போவதானாலும் தலை குனிய மாட்டேன் என்பதுதான் தன்மான தலை நிமிர்வு, சுயமரியாதை, தன்மதிப்பு. அப்படி செத்தவன் இருக்கிறான். இதே நிலத்திலே என் வீர பெரும்பாட்டன் தீரன், இதே நிலத்திலே எங்கள் மான மறவர்கள் பாட்டன்கள் மருது பாண்டியர்கள், இதே நிலத்திலே எங்கள் பாட்டன் பூலித்தேவன், அழகு முத்துக்கோன், சுந்தரலிங்கம், வீர பெரும்பாட்டி வேலுநாச்சியார்கள்லாம் போராடி செத்தார்கள். தாழ்ந்து வீழ்ந்து பதவியை அனுபவிப்பதை விட செத்து விழலாம் என்று. இதெல்லாம் ஒரு சுயமரியாதை. சொல்லலாமா நாங்க திராவிடத்தின் வாரிசுகள் என்று? என்ன வாரிசு? ஆரியத்திடம் மண்டியிடவில்லை திராவிடம், தாண்டி போக சிரமமாக கடினமாக இருக்கும் என்று குப்பர விழுந்து கும்பிட்டது. தாண்டி போய் குனிஞ்சு நின்னா தாண்டி போக கஷ்டமா இருக்கும்ல, மண்டிட்டா குப்பரை விழுந்துட்டோம்னா ஏறி மிதிச்சு போயிடலாம். நீ போட்டு பாரு, அந்த அம்மா இங்க யாரோட பேசிட்டு இருக்கிறாங்க ஜெயலலிதா. இவர் விழுந்தவர் எந்திரிக்கவே இல்லை, அந்த அம்மா எந்திரின்னு சொல்லவே இல்லை. காட்சி இருக்கு. இதெல்லாம் இதுல வருது, சுயமரியாதையில வருது. ஒரு தலைமுறை வரலாற்று தெளிவோடு அரசியல் புரிதலோடு கிளர்ந்தெழுது என்பது தெரியாமல் எதையாவது பேசுகிறது. திராவிடம், தன்மானம், சுயமரியாதை, சமூக நீதி. எங்க இருக்கு சமகால நீதி? எங்க இருக்கு? எங்க ஐயா கேட்கிறார், எங்க ஐயா மருத்துவர், 20 விழுக்காடு இடஒதுக்கீடு தா என்று. வன்னியர் தான் பெருத்த தமிழ் சமூகம், எனக்கு தா என்று கேட்கிறார். அவரே சொல்கிறார், குடிவாரி கணக்கெடுத்து சாதி வாரி கணக்கெடுத்து கொடுன்னு கேட்கிறார். அடுத்தது, நீங்க எதுக்கு 10.5 கொடுத்தீங்க? யாரை கேட்டு கொடுத்தீங்க? ஐயா 15 வந்துருச்சு, யாருக்கு இழப்பு? இல்லை 8 தான் வருது, யாருக்கு இழப்பு? நீங்கள் சாதி வாரி எண்ணுங்கள். வன்னியர் 2 கோடியா, 20 விழுக்காடா, 10ஆ, 15ஆ? ஏற்போர் அதிகமா எதிர்ப்போர் அதிகமா பார்ப்போம். 10.5 நீங்க செயல்படுத்த முடிஞ்சதா? சட்ட வடிவத்தை பெற்றதா? 10.5 கொடுத்துட்டீங்களா படையாச்சிக்கு? வெறும் வார்த்தை, அவ்வளவுதான்.
திராவிட கட்சிகள் செய்யாது. யார் செய்வா? தமிழ் தேசிய அரசியல் எழுச்சி கொண்டு வருகிற பிரபாகரன் பிள்ளைகள் செய்வார்கள். திமுக செய்யாது. என்ன சொல்லும்? என்ன சொல்லும்? இந்த அது மத்திய அரசு எடுக்கணும். அப்ப கர்நாடகாவில் 10 நாள் பள்ளிக்கூடத்துக்கு விடுமுறை விட்டு சீதாராமையா எடுக்கிறாரு, அது என்ன அரசு? நீங்க கூட்டி வந்தீங்களே கல்வி மாநாட்டுக்கு ஒருத்தரை, அந்த தெலுங்கானா முதல்வர் அவர் எடுத்தார், அவர் எந்த அரசு? பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் எடுத்தார், அவர் எந்த அரசு? ஏன்னா நீங்கள் எடுக்க மாட்டீர்கள். எடுத்தால் இங்கே பெரும் பதவிகளை அனுபவித்துக் கொண்டிருக்க குடிகளின் எண்ணிக்கை எவ்வளவு என்று தெரிந்துவிடும். தமிழ் மக்களை எத்தனை ஆண்டுகள் ஏமாற்றி இருந்தோம் என்பது தெரிந்துவிடும். எப்படி சேட்டை? நம்ம கேட்டா தமிழ் தமிழர் அப்படின்னு பேசினாலே அவர் இனவெறியை தூண்டுகிறார், பிரிவினையை தூண்டுகிறார் என்று பேசுகிறார். இதே ஐயா நரேந்திர மோடி பஞ்சாபுக்கு செல்கிற போது தேர்தல் பரப்புரையின் போது அரவிந்த் கெஜ்ரிவால் வென்று விடுவாரோ என்ற கணிப்பு இருக்கிறது, அவருக்கு செல்வாக்கு உயர்கிறது என்று அறிந்தவுடன் பஞ்சாபியரை தவிர எவனையும் உள்ளே விடாதீர்கள் என்று பேசுகிறார். இது என்னது? இது என்னது? பீகாரிலே நிதிஷ்குமார் பீகாரியா பகாரியா என்ற முழக்கத்தை முன்வைக்கிறார். இது என்னது? ஒரிசாவுக்கு வருகிற போது நவீன் பட்நாயக்கினுடைய வளர்ப்பு மகனாக ஒரு தமிழ்நாட்டின் மறவன் கார்த்திகேய பாண்டியன், ஒரு IAS அதிகாரி, மக்கள் செல்வாக்கை பெற்றிருக்கிறார். நவீன் பட்நாயக்கு பிறகு தமிழ் அந்த ஒரிசாவிலே அவர் முதலமைச்சர் ஆவாரோ என்ற எதிர்பார்ப்பு, ஆகலாம் என்ற ஒரு நம்பிக்கை. அதை சகிக்க முடியாத இந்த ஆட்சியாளர்கள், இதே ஐயா நரேந்திர மோடி, இதே உள்துறை அமைச்சர் ஐயா அமித்ஷா ஒரிசாவிலே தமிழர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுக்க போகிறீர்களா? இவர்கள்தான் ஒருமைப்பாடு, இவர்கள்தான் தேசப்பற்று, இவர்கள்தான் இறையாண்மை எல்லாம் பேசியவர்கள் இவர்கள்தான். பாரத மாதா, இந்தியா அவர் நேசன், இவர்கள்தான். அவன் வரல, வருவானோ என்ற எதிர்பார்ப்பு. உடனே பூரி ஜெகநாதர் கோயில் உண்டியல் சாவி தமிழ்நாட்டில் இருக்கிறது. என்ன சொல்றான்? தமிழன் திருட்டு பய பட்டம் கட்டுகிறார்கள்.